அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கார்த்திகை மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சூரியன் ஜென்ம ராசியில் வலம் வரப்போகிறாருங்க. விரயத்தில் சஞ்சரித்த சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசிக்குள் வருவது ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கார்த்திகை மாதத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் சஞ்சரித்த சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில தைரியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். பாகியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சந்திரன் 12 இடங்களிலும் வலம் வரப்போகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் வருவது ஒரு வகையில் யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயத்தில் நீச்சம் பெற்றிருப்பதை விட ஜென்மராசியில் சற்று பலம் பெறுவது பல்வேறு வகையான அலைச்சல்களையும் சிரமங்களையும் நிச்சயமாக விலக்கி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகமும் நிறைவாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் பெரிய அளவிலான அலைச்சல் சிரமம் இல்லாமல் உங்களுக்கு எளிதில் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. தொழிலிலும் உடல்நல ஆரோக்கியம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். ஆனால் ஜென்ம ராசியில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று பயணம் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டுங்க. தேவையற்ற அலைச்சலால் உடல் அசதி போன்றவற்றின் காரணமாக உடல் ரீதியாக சில தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே விருச்சக ராசிக்காரர்கள் நிச்சயமாக இது போன்ற பணிகளில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை திறன்பட அறிவாற்றலை பயன்படுத்தி சாதுரியமாக கையாளுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் புத ஆதித்ய யோகத்தினால் உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். எனவே சில நேரங்களில் அதிக நன்மையும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளும் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த கார்த்திகை மாதத்தில் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நேர்மறையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான யோகத்தை வாரி வழங்குகிறாருங்க சந்திரன். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் மிக பெரிய அளவில் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் சௌகரியமான சூழலை உருவாக்குவதல் போன்றவற்றில் ஆர்வத்தை செலுத்தி அதை சாதகமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைவாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பெருமையும் புகழையும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. அவர் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். ஆனால் அவர் வக்ரம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க பிற்பகுதியில். இதன் காரணமாக சற்று அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் எதிர்பாராத சில விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது ராசியின் அதிபதியான செவ்வாயின் வக்ரத்தின் காரணமாக. எனவே விரய செலவுகள் அதீதமாக ஏற்படலாங்க. எனவே அந்த விரய செலவுகளை சுப விரய செலவுகளாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. அது மட்டுமல்லாது தேவையற்ற இடமாறுதல், தேவையற்ற வீடு மாறுதல் என சில மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். அப்படி மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அவை பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலும் நிலை கொண்டிருக்கின்றன. நிழல் கிரகங்கள் மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகின்றன. எனவே உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக வந்து சேருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது கட்சியிலும் கூடுதல் பொறுப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய நல்ல வாய்ப்புகளை விரைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை விட்டு விலகுவதற்கான யோகம் உண்டு. சனி 4இல் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக துணிந்து முடிவெடுத்து பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை திறன்பட செய்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்களை விலக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பஞ்சம ஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறாருங்க சனி. எனவே நல்ல வாய்ப்புகள் தொழில்துறை ரீதியாகவும் நிறைவாக கிடைக்கும். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்தவிதமான காரிய தடையுமின்றி கைகூடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமையும். குடும்பத்தில் இருப்பவர்களின் குறைகளை கேட்டு தீர்க்கக்கூடிய யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. எதிர்பார்த்தபடி உறவுகள் அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் இந்த தருணத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவை விலகி நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.